ஒரு நாள் விடியும் என காத்திருக்காமல் இன்றே முயற்சி செய். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று இந்த கந்தன் இந்த செவ்வாய் கிழமையின் இரவில் உன் கண்ணில் பட்டிருக்கின்றேன். இந்த இரவுக்குள் என் வார்த்தைகளை நீ கேட்டுவிட்டாயானால் நிச்சயமாக உன் வீட்டில் மிகப்பெரிய நல்லது நடக்கும். கந்தனின் வார்த்தைகள் உன் செவி வந்து சேரும் பொழுது உன் மனதில் இருக்கின்ற எதிர்மறைகள் உன்னை விட்டு விலகி ஓடும். இந்த வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைக்கின்ற பிரச்சனைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகும். இனி உனக்கான நன்மைகள் அத்தனையும் உன்னை தொடர்ந்து வரும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று தெரியாமல் நின்ற காலங்கள் எல்லாம் போய் இனி உன்னை தேடி வருவது என்னவென்று நிச்சயமாக உனக்கே தெரிய வந்துவிடும். எல்லா விஷயங்களையும் தெரிந்து கொள்ளக்கூடிய காலம் உன் கைகளுக்குள் வந்து சேர்ந்திருக்கிறது என்பதனை முதலில் புரிந்து கொள். உன்னை வேண்டும் என்றே காயப்படுத்தினாலும் உன் வாழ்க்கையை அழிக்க முயற்சி செய்தாலும் இவையெல்லாம் உன்னை விட்டு நிச்சயமாக விலகி ஓடும். உனக்கென நான் கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கான நல்ல மாற்றங்களை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. எதிர்வருகின்ற நேரங்கள் இனி வரக்கூடிய சூழ்நிலைகளை உனக்கே உனக்கானதாக உன் கைகளில் ஒப்படைக்கும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரமும் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கென நான் தருகின்ற இந்த சூழ்நிலைகளும் ஒட்டு மொத்தமாக உன்னை மகிழ்ச்சி படுத்தும். அந்த அளவிற்கு உனக்கான நன்மைகள் அத்தனையும் உன்னை தேடி வரும். எல்லா விஷயங்களையும் கடந்து நீ நல்லபடியான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு உன்னை தயார்படுத்தி கொள்ள வேண்டும். என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று சொல்லி என் பிள்ளை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் என்ன நடந்தாலும் கந்தன் வருவான், நம் குறைகளை தீர்ப்பான் என்று என் பிள்ளை நீ எதிர்பார்த்து நில். என் குழந்தையே, சட்டென்று கண்ணீர் வருவதும் எதற்கெடுத்தாலும் சட்டென்று மனமுடைந்து போவதும் உன் வாழ்க்கையில் உனக்கு தொடர்கதையாகிவிட்டது. என்ன நடந்தாலுமே என் பிள்ளை அதிலிருந்து நீ உனக்கான நம்பிக்கையை நிச்சயமாக பெற்றுக்கொள். எதற்காகவும் நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதனை நீ உணர்ந்து கொண்டு எந்த இடத்திலும் கந்தா முருகா கதிர்வேலா என்று என் பிள்ளை உன் மனதிற்குள் சொல்லிக்கொண்டே இரு. எங்கிருந்தாவது அந்த தைரியம் உனக்குள் பிறந்து விடும் அல்லவா? எங்கிருந்தாலும் என் பிள்ளைக்கான நம்பிக்கை உன்னை வந்து சேர்ந்து விடும் அல்லவா? என் பிள்ளையே, ஆரம்பத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு எவ்வளவுதான் போலியான விஷயங்களை காண்பித்து கொடுத்தாலும், பொய்யான முகங்களை உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தினாலும், கடைசியாக இறுதி முடிவாக உன் முன்னால் நல்லதை கொண்டு வந்து நிறுத்தும்.
நல்ல விஷயங்களை உன் கண் முன்னால் கொண்டு வந்து சேர்த்து விடும். வருகின்ற நேரங்களில் உனக்கு நான் தருகின்ற விஷயங்கள் மிகப்பெரிய வெற்றியை மனநிறைவோடு கொடுக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் கடந்து உனக்கு நான் என்ன செய்ய நினைக்கிறேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. உனக்காக நான் இருந்து தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலுமே இந்த வாழ்க்கையில் நிறைவான மகிழ்ச்சி ஒன்று அங்கே உனக்கு காத்து கொண்டிருக்கின்றது. சந்தர்ப்ப சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து நீ வாழ வேண்டும். என் பிள்ளையே, உனக்கே உனக்கானதான அத்தனை நன்மைகளுமே நிச்சயமாக உன்னை தொடர்ந்து வரும் என்பதனை நீ புரிந்து கொள். அப்பா முருகா, நீ இருக்கின்ற தைரியத்தில் தானே நான் இருக்கின்றேன். நீ எனக்கு எதையும் செய்யவில்லை என்றாலும் கூட பரவாயில்லை. ஆனால் நீ இருப்பதை எனக்கு என்றென்றும் உணர்த்தி கொண்டிரு. அதை பற்றி நான் இந்த வாழ்க்கையை நல்லபடியாக நடத்தி செல்வேன் என்று என் குழந்தை நீ சொல்கின்ற அந்த சொல் உன் அப்பன் செவிகளுக்கு என்றுமே கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றது. அதனால் எதற்குமே நீ சட்டென்று மனமுடைந்து விடாதே. உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் அத்தனையையும் நான் உன் கைகளில் ஒப்படைக்கும் வரை நிச்சயமாக கந்தன் எங்கும் செல்ல மாட்டேன். உனக்கான நல்ல விஷயங்கள் அத்தனையுமே உன்னை வந்து சேரத்தான் போகின்றது. இனி உனக்கு நான் கொடுக்கின்ற ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தத்தான் போகின்றது. எதிர்பாராத திருப்பங்களுக்கு நீ நிச்சயமாக இந்த வாழ்க்கையை தயார்படுத்தி கொண்டாயானால் உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை நன்மைகளையும் நீ சர்வ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். உன்னோடு இருந்து நான் உனக்கு தருகின்ற வெற்றியை நீ நிச்சயமாக தெளிவாக பெற்றுக்கொள்ளத்தான் போகின்றாய். எதிர்பாராத நேரத்தில் உன் கைகளில் கிடைக்கின்ற விஷயங்கள் எதிர்பாராமல் உனக்கான நன்மைகளையும் நிச்சயமாக உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ முழு மனதோடு ஏற்றுக்கொள். அதுவே போதும். சந்தர்ப்ப சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து உன்னால் நல்லபடியான ஒரு வாழ்க்கையை நிச்சயமாக நல்லபடியாக வாழ முடியும். எண்ணற்ற விஷயங்களுக்காக உன்னை நீ எப்பொழுதுமே பக்குவப்படுத்திக்கொள். எதிர்பாராத தருணங்களை நினைத்து என் பிள்ளை நீ என்றுமே உன்னை சரியென்று எண்ணிக்கொள்.
இது நாள் வரையிலுமே அப்பனை நம்பிய உனக்கு இனிமேலும் அந்த நம்பிக்கை என்றும் உன் கைகளில் தொடரட்டும். என் பிள்ளையை, கந்தனின் வேல்கரம் பூண்ட உன் வாழ்க்கை நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை மறக்காதே. அப்பன் சர்வசாதாரணமாகவெல்லாம் உனக்கு பிரச்சனைகளை கொடுத்து விடவில்லை. ஒரு சில பிரச்சனைகள் உனக்கு வந்தால் மட்டுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடக்கும். ஒரு சில மனிதர்களை நீ அடையாளம் கண்டு கொண்டால் மட்டும்தான் அடுத்தது என்னவென்று உன்னை யோசிக்க வைக்கும். இதனை புரிந்து கொள்ள வேண்டும். இதனை தெரிந்து நீ என்னவென்று இந்த வாழ்க்கையை சரியானதாக்கி நடந்து கொள்ள வேண்டும். உன்னோடு என்றும் என்றென்றும் நான் இருக்கிறேன் என்பது முதலில் உன் நினைவில் இருக்கட்டும். எதிர்பாராத திருப்பங்களுக்கு உன்னை எப்பொழுதும் நீ தயார்படுத்திக் கொள். கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு நம்பிக்கையை இந்த வாழ்க்கை உனக்கு அள்ளி அள்ளி கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையை, கந்தனை தேடினாயா? அப்பனை தேடி வர நீ இப்பொழுது தயாராக இருக்கின்றாயா? என் பிள்ளையே, உன்னை காண நானும் தயாராக இருக்கின்றேன். என் பிள்ளையை காண வேண்டும் என்ற ஆவலோடுதான் உன் அப்பன் நானும் இருந்து கொண்டிருக்கின்றேன். எதிர்பாராமல் நான் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து உனக்கு நல்ல விஷயத்தை நடத்தி கொடுக்க நினைக்கின்றேன். நம்பிக்கை கொண்டு என் பிள்ளைக்கு நான் தருகின்ற வெற்றியை நீ எக்காரணத்தை கொண்டும் விட்டுவிடக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் இதிலிருந்து நீ விலகிவிடக்கூடாது. அத்தனையையும் உனக்கே உனக்கானதாக நான் உன் கைகளில் கொண்டு வந்து தருவேன். அப்பொழுது கந்தன் நம்மை எந்த அளவிற்கு நேசித்திருக்கிறார், கந்தன் எந்த அளவிற்கு நம்மை தன்னுடைய பிள்ளையாக நினைத்திருக்கிறார் என்பது அன்று உனக்கு புரியும். உன்னால் கனவிலும் நினைத்திராத அளவிற்கு சந்தோஷம் உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வரும். இந்த செவ்வாய் கிழமையின் இரவில் உன் அப்பன் என் வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற என் பிள்ளை, நிச்சயமாக உந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயத்தை நீ காண்பாய். இனி உன்னை என்றுமே இந்த கந்தன் தன்னுடைய பாதுகாப்பில் இருந்து விலக்கிவிட மாட்டேன். எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு நான் தள்ளி நிற்க மாட்டேன். என் குழந்தை, நீயும் அதனால் கந்தனை துணையாக கொண்டிருக்கிறாய் என்பதனை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் யாருக்கும் எந்த ஒரு துரோகத்தையும் செய்து விடாதே. கந்தனை உணர வேண்டுமா? கந்தன் என்று மட்டுமல்ல, என் பிள்ளையே, தெய்வத்தை உணர வேண்டுமா? ஏதாவது ஓரிடத்தில் சம்பந்தமே இல்லாமல் நீ தெய்வத்தை நினைத்து கொண்டிருக்கும் பொழுது சட்டென்று ஒரு காற்றினுடைய ஸ்பரிசம் உன்னை தொடும். அப்படியானால் தெய்வம் உன் அருகில் நிற்கிறது என்று அர்த்தம். என் பிள்ளையே, இது போன்ற அறிகுறிகள் எல்லாம் தெய்வத்தை உனக்கு உணர்த்தி கொடுக்கும். அதுபோல தெய்வத்தை வணங்கிக் கொண்டிருக்கும் பொழுது நீ ஏற்றி வைத்திருக்கின்ற தீபம் எந்த சலனமும் இல்லாமல் எரிந்து கொண்டிருக்கும் பொழுது நீ மனதில் எதையாவது நினைத்தவுடன் சட்டென்று அசைகிறது என்றால் அந்த நேரத்திலும் நீ தெய்வத்தை உணர்கிறாய் என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். வேறெதுவும் உனக்கு வாழ்க்கையில் தேவையுண்டா? தெய்வத்தை உணர்ந்து விட்ட பிறகு இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களுமே உனக்கு பெருமகிழ்ச்சியை கொடுப்பதுதான் என்றே தவிர வேறு எதுவும் இல்லை. வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.